Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ஸ்நாக் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கானா லோட்டஸோட சீட் தான். இந்த மக்கானாவில் நிறையவே சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது புரதச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி நிறையவே சத்து இருக்கு. இது வந்து குழந்தைங்களோட உடல் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மக்கானாவை அப்படியே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்வீட்டாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக இருக்கும். குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 முறையாவது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்காக சரியாக 2 கப் அளவுக்கு மக்கானா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பேக்கெட்டில் இருக்கும்போது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும் கொஞ்சம். இந்த மாதிரி நல்லா நம்ம வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லா பவுட்ராக நம்மளுக்கு உடையும் போது இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக வறுத்தெடுங்க. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. அப்போ தான் வந்து கரிஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இப்போ ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம எடுத்து இந்த மாதிரி உடச்சி பார்க்கணும். உடச்சி பார்க்கும்போது நல்லா மாவு மாதிரி உடப்படணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு ஒரு தட்டில் தட்டி இதை வந்து அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். அந்த டைமில் அதே கடாயில் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இது வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். எள்ளு சேர்த்து கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்கும். எள்ளும் உடம்புல நிறைய பெனிஃபிட்ஸ் பண்ணுது. அதனால இதை வந்து கண்டிப்பாக கொடுங்க. வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் கருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. இந்த எள்ளு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போது இதே கடாயில் சரியாக 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். இந்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா கல், தூசி, அழுக்கு எதுவுமே இருக்காது. அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கடாயில் சேருங்க. இப்போ இதில் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க கிடையாது. இதை நல்லா வந்து உருக்கி எடுக்க போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இது இந்த மாதிரி நல்லா தண்ணி ஆட்டம் மெல்ட் ஆயிரும். இதே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக கரிஞ்சு போயிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி உருக்கி எடுங்க. இது கொஞ்சம் இந்த மாதிரி உருகினதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து இந்த எள்ளை சேர்த்துடலாம். எள்ளு கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மக்கானா, அதையும் இது கூடவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு 2 நிமிஷமாவது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த சர்க்கரை பார்த்தீங்கன்னா இந்த மக்கானாவோட எல்லா பக்கத்துலேயும் நல்லா பட்டு நல்லா மிக்ஸ் ஆகும். நீங்கள் வந்து சர்க்கரை அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா 1லேருந்து 1.5 கப் அளவு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். ஆனால் நான் பண்ணியிருக்க அளவு பார்த்தீங்கன்னா மீடியம் அளவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப திகட்டாது.
சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எல்லா பக்கமும் இந்த சர்க்கரை பாகு வந்து பட்டுரும். இப்போ இது இப்படியே ஒரு தட்டில் நம்ம வந்து ஆற வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம தனித்தனியாக எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருந்து ஆறட்டும். ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி 2 3 ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உடச்சி விடுங்க. உடச்சி விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஸ்நாக்குன்னு கூட சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் டீ போடுறீங்க அப்படின்னா கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்நாக் பாக்ஸில் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.